நாளாய் உறக்கம் வரவில்லை என் இதயமாய் துடிக்கும் என் இனியவளை நினைத்து. பலமுறை யோசித்துதான் என்னை தேர்வு செய்தாள் அவளுக்கானவன் என்று. அப்படிப்பட்ட அவள் எப்படி என்னை மறந்துவிட்டு 2 நாள் இருந்தாள் என்று தெரியவில்லை. நான் தான் தேவையில்லாமல் அந்த தேவதையை காயப்படுத்தி விட்டேனோ என்று ஆழ்மனதில் ஆராய்ந்து பார்த்தேன். ஆமாம், தவறு என்னுடையதுதான். அவள் என்னை எப்படி நினைக்கிறாள், நினைத்திருக்கிறாள் என்று கூட தெரியாமல் நான் அவளை நினைத்தது தவறுதான். அழகான அவளிடம் சொல்லாமலே இருந்திருக்கலாம். ஆயுள் வரை அவள் அன்பு மட்டுமே போதும் என்று. என்னமோ தெரியவில்லை, பார்த்தவுடன் பிடித்து போனதாலோ என்னவோ பித்து பிடித்து போய் அலைகிறேன் அவள் பாசத்தை பிச்சையாக தருவாள் என்ற நம்பிக்கையில். நான் தான் அவள் மனதை காயப்படுத்தியிருக்கிறேன். ஆனால் இந்த நிமிடம் வரை காயப்படுத்தவே இல்லை அவள் என்னை. தினமும் அவள் நினைவுகள் மணிக்கொரு முறை வந்து வந்து போகும். ஆனாலும் அவளிடம் எப்படி பேசுவது என்று தெரியாமல் திகைத்து நிற்கிறேன். ஏனென்றால் எனக்கும் அவளுக்குமான உறவில் எந்தவித பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக. என் ஆசைகளை விட அவள் பாசம் எனக்கு முக்கியம் என்பதால். நான் நேசித்தது போல் அவளை யாரும் இந்த அளவிற்கு நேர்மையாக நேசித்திருக்க முடியாது. ஏனென்றால் அவளின் முதல் பார்வையிலேயே என் மொத்த அன்பையும் அவளிடம் கொடுத்து விட்டேன். அவளின் விடை தெரியாமல் விழி பிதுங்கி நிற்கிறேன், வழிமேல் விழி வைத்து அவளின் வருகைக்காக.